ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பருப்பும் முட்டைக்கோசும் போட்டு கூட்டு தான் செஞ்சுருக்கேன். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், 100 கிராம் இருக்கும். இது ஒரு பாத்திரத்தில் போட்டு சிம்மில் வச்சு வறுத்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடும் பாருங்கள். இந்த மாதிரி ரெட்டிஷ் ஆன உடனே தண்ணி ஊற்றி 2-3 தடவை கழுவிடலாம். புது தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பில் வச்சு, குக்கரில் வைக்க போகிறதில்ல, டைரெக்டாக அடுப்பில் வேக வச்சிடலாம். கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கலாம். முட்டைக்கோஸை கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கலாம். முட்டைக்கோஸ் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு கழுவிடணும், மற்றதெல்லாம் கழுவிட்டு கட் பண்ணணும். ஏன்னா இது பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கிறதுனால. பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு, அதை இறக்கி வச்சுட்டேன். முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, சின்ன தக்காளினா 2 போட்டுக்கலாம். ஒரு அரை கைப்பிடி தேங்காவும் பச்சை மிளகாய், சீரகம், மிளகு அரைக்கி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 20 பல் தட்டி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை தழை. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு கட் பண்ணி வச்ச ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை போட்டு சிம்மில் வச்சு வதக்கி விடலாம். இதை கட் பண்ணி வச்ச தக்காளியும் இதிலே போட்டுடலாம். நல்லா வதக்கி விடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போடுறேன், நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு போட்டோம்னா அந்த தக்காளி நல்லா சீக்கிரம் மசிஞ்சிடும். நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ கட் பண்ணி கழுவி வச்ச முட்டைக்கோஸை போட்டுடலாம். நல்லா கலந்து விடலாம். சீக்கிரமாக வெந்துடும் முட்டைக்கோஸு. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். இந்த தேங்காய் துருவல், ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த முட்டைக்கோஸ் வெந்துடுச்சு, ஒரு கலந்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போதும், ஏன்னா பச்சை மிளகாய் போடுறோம் இல்லையா, அதனால் ஒரு ஸ்பூன் பச்சை மிளகாய் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை அதில் ஊற்றிடலாம். வேக வச்சு எடுத்த பாசிப்பருப்பு அதையும் இதிலே ஊற்றி நல்லா கலந்து விடலாம். அதுக்கு அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு தாளி போட்டுடலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தட்டி வச்ச பூண்டு, கருவேப்பிலை தழை எல்லாத்தையும் நல்லா வறுத்து அந்த குழம்புல போட்டு வெட்டி வச்ச கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு குழம்பு வச்சாலே காலையில் டிஃபனுக்கு, மதியம் லஞ்சுக்கும் ஆகும், நைட்டு சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சூட் ஆகும். பாசிப்பருப்பும் ரொம்பவே நல்லது, அடிக்கடி செய்யலாம். அவ்வளோதான். இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். பாய்.